ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இங்கே Mahilor முனையில் இருக்கிற ஆத்தோரத்தில் தான் இப்போ நம்ம நிற்க இந்த வியூவை காட்டு வந்து என்னடி துறையடி.
துறையடி
இவர்த்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விடியத்தில் வந்து நல்ல மீனில் நம்ம அத்தாண்டி வாங்கலாம்.
அதான் மாட்டம் மட்டும் வாங்கினாங்க.
அவர் தோணி தான் அங்கே. தமிழாக்கள் நீங்கள் ஏன் காலையில் கொக்கோ கோலா குடிக்கீங்க?
கொக்கு கோலா குடிக்கிறாங்க. இந்த அடார் கொஞ்சம் போல எப்படி பவுர் வைக்கும்
நம்ம ராஜேஷ் இங்கே பார்த்து இங்கே வந்திருக்கா, அங்கேயோ பிடிச்சி கட்டி வச்சுக்காரு ஆளு.
குடிச்சு கட்டி வைப்பாங்க.
அவன்கிட்ட வெள்ளை ஷர்ட்டும் அந்த ஜம்பர் தாண்டோ, ஜம்பர் அது ஜீன்ஸ் என்ன
அது நம்பர் இல்ல, இந்த மக்கள் கோடிகள் பொருளும் கொச்சி தோட்டம்
இல்லடா, லட்சத்தில் வரைக்கும் எங்கள் தம்பி.
அப்படி அப்படி
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிழமைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு லட்சத்துக்கு மேலே உழைக்காங்க தம்பி. பார்த்தீங்களா என்ன பழுத்துட்டா. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் அடி அந்த அடிச்சு
பண்ணிக்கடா.
அவன் என்ன வச்சுக்க. ஆ சரி வாண்டு கூப்பிடு தம்பி, போப்புறாரு. இங்கே வாடா, இங்கே வாடா. அது இனத்துக்கிட்ட வாண்டா வரும், வாடா இங்கே வா. என்ன பைக்கை பைக்கை ரவுண்ட் அடிச்சுட்டு போட்டு வர. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் பிடிச்சி வாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Mahilor முனை. என்னடா Mahilor முனையில் நிற்கும். நம்ம இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளை தம்பியில் கொச்சி கொச்சி தோட்டத்தில் போயிட்டு வீடியோ எடுத்துட்டோம். அது இந்த Mahilor முனையை
Mahilor மொத்தமா Mahilor முடிஞ்சு.
எல்லாம் மொத்தம் மவுலூர்ண்டு வச்சுக்கணும். முனை இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, மவுலூர்ண்டு வச்சுக்கிறோங்க. இவருக்கு வந்து வியூ கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம ஆனந்தகம் ரொம்ப நாள் இவர் வந்திருக்காரு. அப்படி அவரையும் எடுத்துட்டு
அதெல்லாம் போயிட்டு பௌத்த பாரு, இப்ப அல அலங்காட
ஆடலு பௌத்து என்ன பௌத்து வெளில இல்லை பௌத்து இப்படி இக்கி இக்கி வைக்காரன் உள்ளுக்குள்ள.
பௌத்து பேத்த மாதிரி இப்ப
சரி நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். கொஞ்ச நாள் இப்போ மைக்கில் அதால் தான் வீடியோ வரல. ஒரு ரெண்டாம் தேதி போல் வரும்னு நினைக்கிறேன் மைக். அதுக்குள்ளே கோயில்கள் அது இதுன்னு கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இல்லைடா, லட்சத்தில் வரைக்கும் எங்கள் தம்பி.
கோடிகள் பொருளும் கொச்சி தோட்டம் அப்படி அப்படி.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிழமைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு லட்சத்துக்கு மேலே உழைக்காங்க தம்பி. பார்த்தீங்களா ப்ரோ என்ன மாதிரி இது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட தம்பி போட்டுக்கிற தோட்டம்.
இருநூறுவாய்க்கா?
ஒரு கிலோ எவ்வளோ ப்ரோ போகுது இப்போ?
கிலோ கணக்கு ஐநூறு ஐம்பது.
இருநூறுவாண்ணா?
ம் நூறுரூவாயா?
நூறு நூறுரூவாயா?
டேய் காலமுனா மாக்கி இருக்க நூற்றி எண்பது ரூபாடா.
ஆ கொச்சி தோட்டம் நடத்திட்டு லாபத்தை கண்டு
அப்போ வித்தவனுக்கு தான்டா எண்பது ரூபா இருக்கு. அதுக்குள்ள
வித்து அங்கே கஷ்டப்பட்டு தண்ணி அடிக்கணும் இல்லை. உண்டா எங்க தான் ஏ எங்க தம்பி விடிய விடிய வெயிலுக்கு இருந்து இந்த சுட்டரிக்கும் சூரியன்ல இருந்து தண்ணி அடிச்சு போட்டு கிடைச்சா நூறுரூவாய் கொண்டு கொடுத்துக்கான்.
அவன் பத்து ரூபா அஞ்சு ரூபா கூட வைக்கல, எண்பது ரூபா கூட வச்சுக்கோங்க.
இந்த இப்படி வீடியோ எடுத்து போட்டாங்களுக்கு காய் காய்க்கில கொச்சிக்க தரட்டா அதான் பார்த்து.
இல்லை நான் வந்த சோளம் நாட்டிக்கானே சோளம் முடிக்கலாம்.
ஆ ஆ
சோளம் முடிக்கிறது கொண்டும் இல்லை இங்கே.
ம் இது இன்னும் உயரமாக வளருமாடா ப்ரோ?
ஒரு மாதம் எப்போ அந்த ஒரு வரி கிலோ வந்துக்கான் பெஸ்ட் பரியல்
ஓ வருமானே. என்ன இந்த கொச்சிகள் என்ன பழுத்துட்டா? இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் அடி அந்த அடித்து
பண்ணிக்கலடா.
தண்ணியில் அடிங்க, தண்ணியில் அடிங்க, கொண்டு விற்போம்.
நூற்றி இருபது ஆறு மூணு வாங்கி
அது ஏன்டா நமக்கு மட்டும் அந்த முந்நூறு நானூறு போய்க்கல வருது இல்லை, கொஞ்சம் காய்க்கிறது இல்லை.
அது கொச்சிக்கு அண்ணன் என்னடா அந்த மாரி காலம் அடிச்சு மழை அடிச்சு எல்லாத்தையும் அவிஞ்சு போய் கொச்சி தண்ணி நின்று அந்த டைம்ல ஆயிரம் ரெண்டாயிரம் போகிற கிலோ.
ஓ இங்கே பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலியெல்லாம் கட்டி நம்மளோட ப்ரோ,
இந்த பயிர் நாட்டினா வேலி கட்டத்தான் போகணும்.
அது பெரிய காமெடி ப்ரோ சிரிப்பேன் அதை பற்றி. நான் நினச்சேன் லட்சத்துலையும் கோடியிலையும் போவான்னு பார்த்தா ருப்பியில் போய் கொண்டிருக்கான் இப்போ.
போடல அன்னைக்கு நாங்கள் நீ லட்சத்துக்கு போடல போகிறது கஷ்டம்.
நான் இப்போ ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தேன், இப்போ லட்சத்துலாம் போவான்னு பார்த்தேன். சி என்னடா இப்படி சொல்லி போட்டீங்க?
பத்து ரூபாய்க்கு மேலே போகுது இல்லையா, லட்சத்துக்கு கீழே போட ஆகுது.
பத்து ரூபாய்க்கு மேலே பார்த்து இல்லையா? இந்த கதையில கேட்டு கொச்சி தோட்டம் போகிறவன் ஓட போகிறான் இல்லைப்பா.
கேட்டு பாரு, கேட்குற மாதிரி
இவன் சொன்னானே ஒரு கிழ ரெண்டு கிழமைக்கு ஒரு ஆயிரம் இது மூணு லட்சம் நாலு லட்சம் லைக்கானண்டு
ரெண்டு கிழமை இருக்காது, ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிழமை
அவன் இப்போ கம்பி கட்டுவான். அதான் அப்பயே சொல்லிட்டேன் பதினஞ்சு நாளைக்கு ஒரு கதை ஆயிரம் ரெண்டு.
சொன்னே. அதில் சொல்லியிருப்பேன், நீ ஒன்று தெரியும் தானே எனக்கு.
இங்கே வா தாரா தெரியாம அதுக்கு தெரியாம வெளியே வா.
டே விட்டு மரத்து கொண்டு வாங்காதீங்க, எப்படி வாரன்னு மட்டும் பார்.
இங்கே கொச்சி மட்டும் கட்டி வச்சு அடிச்சு போடுவாங்க. வா.
ஏக நட்டத்தில் போகிறான்னு. சே ரெண்டு வீடியோ எடுத்து போட்டு ரெண்டு சோழனா பார்த்தா அதுவும் இல்லைடா. அப்போ நமக்கு வந்ததுக்கு கண் இது இல்லை போல நமக்கு.
நெட்டி ஒன்று எடுத்து போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே அவங்க பார்த்தீங்கன்னா ஆறு
இது வந்து நாங்கள் பள்ளம்னு சொல்லுவோம்.
கீரை. ஆடா ப்ரோ, இது முத்திட்டாடா. இது
இல்லை இல்லை பழுக்கல.
ஆஸ்திரேலியா அந்த ஒரு டீம் உண்டு, கீரை கட்டு
இது மூடி
நான் அந்த டீம் கதையை கேட்டு நாங்கள் கீரை வாங்கி வச்சிருந்தேன்.
கொச்சியா கட்டு.
நான்
ஓ இப்போ இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கணும் இந்த சமயத்தில் பாப்பா நினைக்கன்.
இங்கே லங்காங்கிற கீரை
எங்க அந்த ஐம்பது ரூபா கீரை கட்டு
ஓ அது ஆஸ்திரேலியா வந்து வந்து இறங்கிட்டார். அதில் கோயிலுக்கு தான் கேட்டவர், கோயிலில் இது முடிஞ்சு.
நாங்களாம் கீரை எங்களா கீரை
ஆ கீரை விட்ருக்கேடா.
அது கீரைடா. சரி
இந்த வந்து வண்டி ஆகி வரியா?
என்ன மொத்த வண்டியா வச்சுக்கிறீங்க? எப்படி நான் வருவோம் தெரியாத
இது போலீஸ் இந்த ரைடுக்கு வர மாதிரி வார.
முத்தல்டா.
என்ன ப்ரோ நம்மளோட மரத்தில் இல்லைன்னு இல்லையா?
நம்ம வரோம்.
நம்மள வர அவ்வளோ காலம்
ஒரு கிழமைக்குமா சொல்லு, நான் வட்டி போட்டு வித்துட்டு நான்.
ஓன்டா சும்மா அநியாயமா போயிட்டு இந்த வண்டிக்கால என்ன செய்ய? பருப்பு மட்டும் எடுக்கலாம் தானே? பருப்பு எடுக்கலாம் தானே? பருப்பு எடுக்கல. சரி
என்னடா ஒரு மாதிரியா பார்க்காண்டோ?
டேய்
நான் மேயிற இடத்துல நீங்க என்ன வந்து மேயிற ரெண்டு பார்க்கான்.
இவனையில் புடுங்க போறான். அன்னைக்கு அங்கே ஒருத்தன் நிற்கான். என்ன மாதிரி பாருங்களா? மருதமாக்கம் போ மருதமலை பக்கம் போவோம். சரி மருதமலை மருதமனை பக்கம் போவோம் வாங்க. இவங்களெல்லாம் கூட்டி பார்த்து ஒரே ஒரு பைக் தான் இருக்கு, பீல் பைக். முறுக்க வீணுக்கு ஓடிடுவாங்க. அப்படி கொண்டு போனாங்க. பாலம் ரெண்டு பாலத்தை க்ளோஸ் பண்ணாங்க. என்ன சாய் முட்டுறமா இன்னைக்கு? முட்டுமாடா
ஆட்களுக்கு ப பழக்கம் தானே கடலில்
வா, அதுக்கு சாப்பாடு அது கொடுத்து பார்ப்போம். செட் ஆகுறாண்டு.
சரி நான் சேர்த்து வீடியோ எடுக்க, நீ கிட்ட போய் கொடுத்துட்டு வா.
சரி இல்லை இல்லை நீ நீ குடு நீ குடு வா.
நான் வரல, நான் வரல.
நீ நீ குடுறாப்பா. வேற என்ன இந்த பைத்தாங்க நான் போட்டுக்கணும். வாண்டா வாப்போம்.
பைத்தாங்க கிட்ட போனா சொல்லுவான் என்ன அடிச்சுட்டேன் அப்ப நான் கிட்ட போறதுக்கு மனம் வராது.
காலி போட்டு சாப்பிடலாம் நம்ம வா.
பைத்தங்க ஆஞ்சி போட்டாவும்
இங்கே பக்கம் ஆடுறா அது
அதான் சோழம் அவங்க
டேய் வத்த போல கொடி தானே இது?
மற்ற பழம் இல்லை, மற்ற காய் கறியாக்குறது கறியாக்குறது
மற்ற காய் அந்த காயில் நம்ம கறியாக்குறது மற்ற காய்
ஆ கரையா இது. ஆ அந்த
அது மற்ற கறியாக்குறேன்.
ஆ ப்ரோ இந்த வளவு எத்தனை? ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கருமா?
இந்த காலைக்கு முறாய்
பழம் காட்டாங்க கண்பு.
கால் ஏக்கரும் வராது அது.
காலைக்கு கொஞ்சம் குறை,
இந்த நாய் வந்ததுக்கு அதில் தொழிலை பார்க்கு சரியா?
காலைக்கு கொஞ்சம் குறை.
என்ன ப்ரோ ஆயிருங்க பாத்தியாடா?
முதல் நேரமா விட்டு நாங்க அடா டேய் டேய் முதல் நேரமா விட்டேன் விட்டு ஃபுல்லாக பள்ளம் ஃபுல்லாக கொஞ்சம் இதை பைத்தங்காய் போட்டுரு, பைத்தங்காய் ஆஞ்சி விட்டுருவாங்க.
இதான்டா அண்ணன் தம்பி பாஷன்ற. இந்தா ம் ம்
ஓயில பழத்துக்கு வந்துடும்.
ஆஞ்சி அவிய போடும்.
ஆ கடைசி ஆஞ்சி அவைய போடுறோம் சட்டியில் விட்டு அங்கே கீரை கொஞ்சம் பைத்தங்காய்.
என்னத எல்லாம் சோழன் போட்டு இன்னும் இப்போ எவ்வளோ காலம் ஆகும் அது அது கொலை போட?
அது எப்படியும் ஒரு அடுத்த மாதம் கடைசியில் போடும்.
இது என்ன தெரியுமா?
என்ன ஜாமான்
முடக்கத்தான்.
இப்போ காட்டணும் இதை ஃப்ரெண்ட்ஸ். இதான் முடக்கத்தான்.
நல்ல கால் எடுப்புக்கலாம்.
அதான் தெரியுமா?
ம் குப்பைக்கீரை குப்பைக்கீரை பார்க்காத பாருங்க.
குப்பைக்கீரை.
ம் அதுக்கு பண்ணே காட்டுறான்.
இது என்ன தெரியுமா? பெருப்ப முள்ளு.
என்னடா
அது தெரியுமா? கொத்தவரை
இங்க
எங்க நீ கொத்த வர?
நினைக்கிறேன்
ஓ என்னடா இது? இது அடிச்ச மாதிரி இருக்குது, ஈக்கிற குஞ்சு நாட்டு வச்ச மாதிரி. இதுதான் கொத்த வர.
ம் ஆனால் ப்ரோ இதெல்லாம் பார்க்கும்போது
தென்னை மரம் நிற்கிறா, கிளவி அடிப்பா துரத்தி துரத்தி. டேய் தென்னை கிளவி அடிப்பா தர தரத்தி.
ஆ அங்கே அன்றைக்கி மாறிமா.
கிழவி பக்கம் கிழவி பக்கம் ஒரு தென்னை மரம் நிற்கிது.
ஆனால் ப்ரோ இந்த பிறப்பம்மா
டேய் ஒரே வருஷம் நான் பிறப்பம் பழம் சாப்பிடிக்க நான்.
நான் பிறப்பமலம் சாப்பிடல. இந்த பிறப்பம்மா கம்பு இருக்குதானே, இதை கொண்டு வெட்டி எடுத்து வந்து எனக்கே அடிச்சுக்காண்டா. சரி
பெருமை சாப்பிடல, நான் பெருமை தொங்குறீங்க நல்லா.
ஆ
அப்படிதானே?
தொங்கலை.
அது அது எந்த பெரிய கொள்ளடாது, ரெண்டு வாரம் வட்டி நாங்க.
ஆ ப்ரோ ஸ்கூலில் என்னையே வெட்டி எடுத்து வந்து சொல்லி போட்டு எனக்கே அடிச்சாளுங்க அடிச்சாக்கடாப்பா.
ஸ்கூலுக்கு போயிருக்கியா நீ?
அந்த டைம் என்ன போயிட்டு வந்த மழை மழை பெய்யும் போது ஸ்கூலுக்குள்ளே போய் ஒதுங்கொண்டு போனேன் நான்.
அண்ணனை கம்போடி சொல்லிருக்கியா நீ?
அண்ணன் நான் கம்பை கூடயே தந்து போட்டு வெட்டிட்டு அனுப்பிவிட்டேன். அது எங்கிட்ட நித்தி சேர்றாப்பா, அவரை மறக்க மாட்டேன். அவரு ரெண்டு ஜம்பர் போட்டு நானும் போட்டு அடிக்காரு அதுக்கு மேலால. சரி ஓகே ஏதோ எட்டு ஒன்பதுல போட்டு அடிக்காரு, டவுசர் போட்டோன்னே நம்மளை மறந்துடுவார், கொஞ்சம் தோலுக்கு மறந்து தோலன்று விட்டுருவான்னு பார்த்தா அப்பா நான் கூட அடிக்காரு.
தவசை ஓட்டது இதே தெரியும்.
ஊன்ட்டாப்பா அதுக்குள்ளே ஜம்பரும் போட்டு வந்தேன் நான் டவுசருக்குள்ளே.
அவ்வளோ உடனே
என்ன விடியத்தில் கரண்ட் நிப்பாட்டிட்டாங்க.
அது வரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வரும், பத்து நிமிஷம் வரும்.
இவன் என்னோ பெருசாக தேடுறான். ஆ
குப்பைக்கிற புடுங்க பாருங்க, அதான் உள்ளோட போகல.
பிடிக்குதா?
இந்த அவன்தான் முதல்ல
எல்லாம் நம்மடாண்டாப்பா, எடுத்தோடாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் குப்பை கீரை பிடிங்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்றீங்களா ப்ரோ?
எங்கே கொண்டு போகிறோம்? எங்கே கொண்டு போகிறா?
அலுப்படிக்கு ஒருத்தன் முடுங்குறான் என்ன புடிங்க கொடுக்காது.
ம் சரி கொடுங்க.
அது எங்க கொண்டு வைப்பாரு இந்த காக்கா மாதிரி.
உனக்காண்டி தான்டா பிடிங்கி தரோம்.
அது வெயிலுக்கு மட்டும் நான் அப்படி செய்வோம்.
வீடியோ வீடியோ கட்டாயிட்ட பிறகு உனக்கு பிடுங்கலை, வீட்டை கொண்டு போயிட்டு பிறகு கடைசி அவரோட தோட்டத்துக்குள்ளே வீடியோ எடுத்தாச்சேனே ஞாபகார்த்தம். ஒரு வார வருஷம் ப்ரோ வெளிநாடு போயிடுவான், தோட்டம் செய்ய மாட்டான். இப்படி நட்டமா என்ன அப்புறம் எங்கே அவன் தோட்டம் செய்கிற? எப்படி பெரிய ஆளை வாங்குற, பைக் எடுக்கிற, கார் எடுக்கிற.
அடுப்போம் அடுப்போம்.
இது சூரிய இது போட்டு தண்ணி ஊற்றுறியாடா ப்ரோ?
ஆ ஏன் அடிச்சு
தண்ணி அடிக்கல எங்கேல இது அதுக்கு அதுக்கு பிறகு தானே அது போடுற.
வயலையா?
ஓ
வயலை மூணு நாள் போட்டு வயல
இந்த நாள் போட்டதானே.
அது தெரியாது, மூணு நாள் மேலே தெரியுமே.
ப்ரோ இது ஜூரியா இல்லை ப்ரோ, போட்டோ நீ கரைஞ்சி போகிறதுக்கு.
அவன் என்ன ப்ரோ பேரு?
இது என்ன கசினாங்க யூரியா ப்ரோ, பக்கன்னு கரைஞ்சி போய்த்துடும்.
எல்லாம் எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் கெமிக்கல் தானே அது.
எல்லாமே தான்.
கெமிக்கல் அப்போ என்ன ப்ரோ இருக்குது? நீயே பெரிய கெமிக்கல்,
எங்களை கெமி உன்னோட சேர்ந்து அது நீ கேட்க ஒன்று பெரிய கெமிக்கலோட சேர்ந்து அதான் ஒரு சின்ன கெமிக்கல்.
நீதான் பெரிய கெமிக்கல்.
நான் கெமிக்கல் இல்லைன்னு சொல்லலையே. இப்போ என்னம்மா கீரை ஒரு கட்டுவாது? ஆ ப்ரோ,
கீரை என்ன ஒரு நூறுரூவா.
என்ன கடும் இதில் போயிட்டு எல்லாம் மங்கு ரோட்டில் போயிட்டு
ஏய் சீரனால வித்திக்க முடியுமா? கட்டி நூறுரூவாய் கொடுத்தீங்க, இப்போ நூறுரூவா போகுது.
நான் கீரை இருநூறுவாய்க்கு வாங்கியிருக்கேன்டா.
ஆ என்ன
ஓ கீரை இருநூறுவாய்க்கு எங்கே இருக்கு?
வீடியோ பிடிச்ச தெரியும். பழத்தை கொடு.
இல்லை இந்த இங்கே தோட்டம், நாளைக்கு அங்கே உங்களோட வீட்டு இருக்க தோட்டம்,
அங்கே பெருசா இல்லைடா, கொஞ்சம் தான். அது வீரமணி தான்.
அதுக்கு மைக் வரட்டும். கீரையெல்லாம் பிடுங்கு அப்படின்னு யோசிப்பார். உன்னில் வந்து நம்மளோட கீரையெல்லாம் சாவைக்காத ஓட்டி என்னத்தை யோசிக்கிறேனே. அவனுக்கு நூறுரூவா கொடுக்க நம்மளோட பிள்ளைய சாப்பிட்டு போடுவேனே.
இந்த புடுங்க வந்து யாரும் வராது, புடுங்க பார்க்கலாம்.
பிடுங்க ஆள் வந்துட்டு சம்பளம் கொடுத்து பிடுங்க, இப்படி ஆளை பிடுங்க. அவனு வீடியோக்கு மட்டும் தான் பிடுங்கி தருவான்.
அடுத்து என்ன அடிப்போம் என்ன அடிக்க வரும் இப்போ?
ஆ என்னடி வரல
ம் அதான் இப்போ பிடுங்க கேட்டதுன்னா பிடுங்கி பாடு கொடுக்கட்டும்.
வேற கால் கணக்கு எந்த என்ன வெயில்றா அப்புறம் இதுக்குள்ள இருந்து எப்பட்றா
கால் கால் சால்
கொச்சி கண்டு பிடிங்க முடியும்டா.
அன்று சமைக்கிறதுக்கு கொச்சி காலம் இல்லை தேடிங்களடா நம்ம கல்முனையில் வச்சு. இங்கேருந்து போய்க்கல கொச்சிக்காய் பிடிக்கிட்டு கொண்டு போய்க்கலாமோ?
என்ன கால்
கொச்சியா பிடிங்கிட்டு போ, லாஞ்சிட்டு கொண்டு வரது.
அப்போ அது பெரிய காமெடி.
அது மரத்தை பிடுங்குற வச்சுக்கா.
அந்த மரத்தை பிடிங்கிட்டு போ, பிடிங்கிட்டு கொண்டு வருது.
மரத்தில் இருந்தால் முடுங்க நான் பாத்தியா கதைகள் சப்போர்ட்டு காலேஜிக்கன் என்ன ஆயிரத்துக்கு அந்த மாங்காவாடா?
எத்தனை நாளைக்கு சப்போர்ட் பண்ண போறான்? இன்றைக்கு மட்டும் இந்த வீடியோ எடுக்க மட்டும்.
அதான் எங்களுக்கு தேவை. இருக்கும் போது சப்போர்ட் பண்ண அதான்டா தேவை, அதான்டா தம்பி. இது இப்போ இதில் முதல் எடுத்தாச்சாடா ப்ரோ? முதல் மரல் என்ன
இப்போ பெஸ்பரியில் ஆஞ்சிக்கன்னு சொல்றான்.
இப்போ ஆஞ்சி விலை இல்லை, அது
அதுக்குள்ள நீ முதல்ல எடுத்து தானே கேட்டாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் வரியில முதல் எடுத்தாச்சா நம்மளோட கேள்வி.
அது விலை இல்லை.
சிலாக்கள் உடனே ஸ்பாட்டில் எடுத்துருவானேடா.
அது ஏற்கனவே நான் நடக்கலாம்.
ம்
எங்கடி புறங்குறதுக்கு அது பிஞ்சிரியை முத்தி போயிட்டு அதை அப்படி ஞானே.
எதிரா உங்களை மாதிரி இப்போதான் நான் சொன்னேன், நான் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி கைக்கண்டு அதுக்குள்ளே மாறிட்டாடா. இந்த இது தேவையில்ல. சரி வாங்க நம்ம போவோம்.
இது எங்கே கண்ட மாதிரி இருக்கு? நம்ம ஆடார் கொஞ்சம் இப்போ பன் மாதிரி இருக்கு, ரசி மாதிரியே
இது இது டேய் நம்ம ராஜேஷ்டா இது. இங்க பார்த்து நம்ம ராஜேஷ் இங்கே பார்த்து இங்கே வந்திருக்கா. அங்கேயோ பிடிச்சி கட்டி வச்சுக்காரு ஆளு.
பிடிச்சி கட்டி இருக்கான்.
அவன்கிட்ட வெள்ளை ஷர்ட்டும் அந்த ஜம்பர் தாண்டோ, ஜம்பர் அது ஜீன்ஸ் என்ன இது அந்த பாவாடை ஜாப் ஷர்ட் ராஜேஷ் வேலை இது.
அது நம்பர் இல்ல, இந்த மக்கர வச்சது
சரி ப்ரோ நாங்கள் கிளம்புறோம். நம்மளோட வாட்டால் எங்கே தூக்கி போட்டோம் நம்ம
இதுதான் பலி.
வேணா வழி. சரி ப்ரோ நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் சரி.
சோழனுக்கு வருவோம், சோழனுக்கு வருவோம்.
சோழனுக்கா?
ஓ
சோழனுக்கு வாங்க, சோழன் சோழன் கூட கண்டு
சோழன் கொலைக்கு தான் வருவோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, மலிவு மலிவு மலிவு. கட்டு நூறுரூவா தான்.
குப்பை கீரை கிலோவோட ஐம்பது ரூபா, கீரையோட
ஆ எவ்வளோ ரூபா இப்போ?
கணக்கால் நூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா கூட.
கணக்கா வேணும்னு சொன்னியா இப்போ? அவன் என்னத்தை வச்சுக்க. ஆ சரி வாண்டு கூப்பிடு தம்பி போப்புறாரு. இங்கே வாடா இங்கே வாடா. அது இனத்துக்கிட்ட வந்தா வரும். வாடா இங்கே வா. என்ன பைக்கை பைக்கை ரவுண்ட் அடிச்சுட்டு போட்டு வர. டேய் டேய் கருப்பா இங்கே வா, இங்கே வாடா. நம்மடாக தான்டா இங்கே வாடா. உன்ட்ட என்னன்னா பாரு, கருப்பா இருப்பான் பாரு. வாடா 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 வாடா. அவனுக்கே சாப்பாடு இல்லை, அவனை கிட்ட போவாது. இங்கே வா வாடா. டேய் என்னடா இங்கே இவனு முடியெல்லாம் பழுத்துட்டு கருப்பனுக்கு.
உங்க பயிற்சி வைத்துறான் உனக்கு.
டேய் முடி பழுத்துட்டான், முடி முடி பழுத்துட்டான் உனக்கு. போடா முடி பழுத்துட்டு போடா.
சரி காணும் போ, விளையாட காணும். ரெண்டு பேரும் இப்போ விளையாட்டு போட்டு போனி.
நீ போ. உனக்கு என்ன கடிச்சு விட்டாத.
ஆ ஆ அந்த டைஸ் டைஸில் போன.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மௌலூருக்குள்ள இன்னைக்கு இந்த மௌலூருக்குள்ள இது கேணி தானடா இது?
ம்
நம்மட பாறைபுரத்தில் இருக்கிற மாதிரி கேணி ஒன்று தான் இது. பாறைபுரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எரிவில் உள்ள நம்மட ஊர். எங்கே பூனை ஒன்று வருது? நம்மட பூனை அணியாம நம்மட நாய் கடிச்சா வச்சு போட்டுறாப்பா.
இது ஃபோன் டக்குன்னு ஹீட் ஆகினோன்னே டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பின் மங்குது. என்னடா என்ன பிரச்சனை? இந்த சாஃப்ட்வேர் இஷ்யூ போகிறது தானே?
நேற்று அப்லோட் பண்ணாங்க.
சாஃப்ட்வேர் இஷ்யூ தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இங்கே Mahilor முனையில் இருக்கிற ஆத்தோரத்தில் தான் இப்போ நம்ம நிற்க அந்த வியூவை காட்டு வந்து என்னடி துறையடி.
துறையடி துறையடி
இவர்த்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விடியத்தில் வந்து நல்ல மீனில் நம்ம ரத்தாண்டி வாங்கலாம்.
அதான் மாட்டை மட்டும் வாங்கினாங்க.
மீனவர் தங்க
அவர் தோணி தான் அங்கே எங்கே கிடக்கு.
அங்கே அங்கே என்னங்க இப்போ
அது அங்கால பக்கம் போன வர்ற தோணியில் வர்ற எங்கே கிண்ணங்க இது உங்களோட நான் நம்பி வரையாடா.
ஆத்துல ஆத்துல குளிக்குமா?
ஆ வாட்டில்
ஆத்துல இறங்கி இறங்கி குளிப்போம்.
தமிழாக்கள் காலையில் பெப்சி கோலா குடிக்கிறாங்க,
ஓ தமிழாக்கள் நீங்கள் ஏன் காலையில் கொக்கோ கோலா குடிக்கீங்க?
கொக்கோ கோலா குடிக்கிறாங்க. இந்த அடார் கொஞ்சம் போல எப்படி பவுர் வைக்க முடியுது?
ஆளோட பெருப்பமாக இருக்குது வவுருடோ, ஆளோட பெருப்பமாக இருக்குது வவுரு.
சோடா போத்தல வாங்கி கொடுத்தா டீ குடிக்க குடிக்காங்க.
இது மீனவர் தங்கும் இடம். இங்கே வந்து மீனவர்கள் தான் தங்குவாங்களாம்.
திரும்ப ஆத்துல குளிப்போம்.
இல்லை, நான் ஸ்விமிங் பூல் குடிக்க போறேன்.
இங்கே வர பின்னத்தில் வியூ இதோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். நீ எதுவும் சொல்ல போறியா? தான்?